நைன்டீனில் கைதியிலேருந்து நீங்கள் எல்லோருமே எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க மூவி ஆஃப்டர் மூவி கைதியாக இருக்கட்டும் மாஸ்டராக இருக்கட்டும் அநீதியாக இருக்கட்டும் லோனர்ஸாக இருக்கட்டும் சாரி சோ ஸோ சரி ஓகே உங்களை எல்லோரும் மீட் பண்ணி தேங்க்யூ சொல்லணுன்னு தான் வந்தேன் ஏன்னா இந்த ஜேர்னியில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இருக்கு ஆடியன்ஸ் உங்க எல்லாருக்குமே ஏன்னா நீங்கள் எல்லாருமே மூவி ஆஃப்டர் மூவி பர்ஃபார்மன்ஸ் பற்றி வாய்ஸ் பற்றி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க சர்ஜி ஸ்வாண்ட் தேங்க்யூ இந்த ஜேர்னியில் ஆல்சோ ஐ திங்க் மேம் டோவில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க ஐ திங்க் ஏன் இவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்னா ஐ திங்க் டைரக்டர்ஸ் ரொம்ப ஃபார்ச்சுனடாக இருந்திருக்கேன் சம் ஃபேன்டாஸ்டிக் டெரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது லோகேஷ் சராக இருக்கட்டும் ஹலிதா இருக்கட்டும் வசந்தபாலன் சார் இருக்கட்டும் சாந்தகுமார் சார் இருக்கட்டும் மதுமிதாவாக இருக்கட்டும் எல்லோருடையும் ஒர்க் பண்ண இந்த சான்ஸ் கழிச்சிருக்கு ஸோ அதுக்கும் அபிக் தேங்க்யூ டு ஆல் த டெரெக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டு ஆல் ஆஃப் யூ ஏன்னா ஐம் ஷூர் டெரெக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் உங்கள் ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காசு பண்ணுறாங்க அண்ட் அபிக் தேங்க்யூ டு தூ ஆடியன்ஸு வெல் ஸோ தேங்க்யூ கேள்வி கேட்கலாமா சார் ஆ வந்து ஹீரோ தான் காசி போற நீங்க வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதையின் நாயகனா மாறி இருக்கீங்க உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசிப் வந்தது அது அவங்களும் மறுத்தாங்க நீங்களும் மறுத்தீங்க இப்போ எந்த நிலைமையில இருக்கீங்க உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க கல்யாணம் இல்ல சார் இப்பதைக்கு இல்ல அந்த ரிலேஷன்ஷிப் தொடர்தா இல்ல வந்து அதை வெறும் நட்பு மட்டும் தானே இல்ல அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார் ஒரு ஒரு படம் டிஸ்கஷன் மூலமா நம்ம மீட் பண்ணோம் ஒரு போட்டோ கிளிக் பண்ணோம் பட் அன்ஃபோர்ச்சுனேட்லி அது எல்லாரும் ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டாங்க பட் இல்ல அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அண்ட் அது அவங்களும் கிளியரிஃபை பண்ணிட்டாங்க நான் நிறைய மீடியால கிளியரிஃபை பண்ண நிறைய இன்டர்வியூல கிளியரிஃபை பண்ணிட்டேன் ஜஸ்ட் வெரி குட் ஃப்ரெண்ட் சார் சிங்கிள் சார் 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 கல்யாணம் லோகேஷ் இருப்பீங்க கூலி இருக்கீங்களா அட்வான்ஸா சில கூலியா தங்க வாங்கிட்டீங்களா இல்லையா சார் சார் கூலி இல்ல லோகேஷ் அந்த அவர் ஃபேமிலி முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டாரு முன்னாடி தான் கூப்பிடுவாரு இது வரைக்கும் கூப்பிடலாம் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பா நான் இருப்பேன் சார் ஸோ இது வரைக்கும் இல்ல எதுவும் சொல்லல சார் சார் அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டு இருக்கு நெக்ஸ்ட் மூவி சார் விஷால் வெங்கட்டோட படம் முடிஞ்சுச்சு இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு ஒரு மயிலும் படம் ஆரம்பிக்க போகுது ரசவாதி ரிலீஸ் ஆக போகுது ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார் அந்த ஷூட்டும் இருக்கு தமிழ்ல இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்கு அது ப்ரொடக்ஷன்ல இருந்து தமிழ் மட்டும் இல்லாம நார்த் சைடு போயிட்டீங்களா இல்ல ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன் அது இன்னும் ரிலீஸ் ஆகல மதுமிதா என்ன சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர் அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில அங்கம்மாலி டைரிஸ் டைரிஸோட அடாப்டேஷன் அது ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகலை பட் ஆமாம் ஹிந்தியில் அந்த ஒரு படம் தான் சார் இப்போ மலையாளம் சார் மலையாளம் அக்டோபரில் ஆரம்பிக்கும் சார் ஷூட் அது இன்னும் ஆரம்பிக்கலாம் மலையாளம் நிறையா இருக்காங்க அவங்களுக்கு தெரியல சார் என்ன ரொம்ப கிரேட்ஃபுல் டு அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறேன் ஸோ நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அக்டோபரில் ஷூட் ஆரம்பிக்குது சார் சொல்லுங்கள் ஆமாம் சார் ஓஜி பவன் கல்யாண் சாரோட ஒரு படம் பண்ணுறேன் அது இன்னும் ஷூட் முடியல சார் ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்குது ஸோ

சார் ஐஸ்வர்யா வந்து உங்கள் மேலே கிசு கிசு வந்துச்சு இல்லையா இப்போ வந்து உங்கள் கல்யாணம் வந்து காதல் கல்யாணமாக இருக்குமா இல்லை வீட்டில் பார்த்த கல்யாணமாக இருக்குமா சார் இப்போதைக்கி அம்மா அப்பாவே கேவப் பண்ணிட்டாங்க சார் கல்யாணம் பற்றி பேசுகிறதே இல்லை அதை அந்த ஐஸ்வர்யா பற்றி வந்து நியூஸ் கிசு கிசு இல்லை ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன் பட் அது ரொம்ப அது எதுக்கு ஏன் எவ்வளோ வைரலாச்சுன்னு தெரியல அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு இங்கிலீஷில் என் ஃப்ரெண்டு நிறைய இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க

சார் அப்படி ஒரு நம்பர் இல்ல சார் பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன் அதுலேருந்து காட் இன்ஸ்டிங் அது இன்ஸ்டிங் சார் இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன் ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி லைக் நான் சொன்ன எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர்ஸ் வசந்தபாலன் சார் லோகேஷ் மதுமிதா அலிதா ஷமீம் சாந்தகுமார் சார் ஸோ அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல பட் கதைகள் கேட்டுன்னு இருக்கேன் நல்ல டீம் நல்ல டிரெக்ட்ரு நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் என்னோடய இன்ஸ்டிங்ட் என்னோடய கட் என்ன சொல்லுதோ அப்படி தான் சார் கதை சூஸ் பண்ணுறேன் அர்ஜுன் சார் சார் அர்ஜுன் சார் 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 இங்கே இங்கே ஆ சாரி சார் கதைகள் இப்போ வந்து கேட்டுகிட்டு இருக்கிறதா சொன்னீங்கல்ல ஆமாம் அது டேரெக்டாக நீங்கள் கேட்குறீங்களா உங்க நண்பர் மூலமா அவர் ஓகே பண்ணாதான் நீங்க ஓகே தகவல் வருது உண்மையா இல்ல சார் இல்ல சார் நான் தான் சர் पर्सनலா எல்லா கதையும் கேக்குறேன் அந்த மாதிரி எந்த ஃப்ரெண்டும் கேக்கல நான் தான் கேக்குறேன் சார் ஓகே ஃபுல் ஃபுல் நரேஷன் சார் என்ன சார் ஆமா சார் கேக்குறேன் சார் கண்டிப்பா இது வரைக்கும் நான் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பட் இப்போ புது சார் ஸ்டில் லேர்னிங் சார் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நிறைய இருக்குது இன்னும் லேர்னிங்ஸ் இந்த ஜேர்னி இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கு பட் எல்லா படத்துலேயும் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது எல்லா ரிலீஸுக்கு அப்புறம் நிறைய லேர்னிங் இருக்குது எல்லா இன்டர்வியூவில் எல்லா மீடியா இன்ட்ராக்ஷனில் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது ஸோ ஸ்டில் அல்லாட் லேர்னிங் சார் சாந்தகுமார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் அண்ட் ஆல்சோ ரசவாதி உங்கள் கேரக்டர் பற்றி சொல்லுங்கள் ஃபேண்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் மேம் இன் இன்ஃபேக்ட் மௌனகுரு மகாமுனி பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை பட் சாந்த சார் இஸ் வெரி என்ன சொல்வது அவர் ரொம்ப ஒரு கட் ஆஃப் பர்சன் அவரை அவ்வளோ ஈஸியாக மீட்லாம் பண்ண முடியாது ஸோ ஃபைனலி அவர்லேருந்து ஒரு கால் வந்து ஒரு நாளைக்கு தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்குது நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக தான் இருந்துது பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி ரசவாதியோட ஜேர்னி குடிசீக்கன் ரிலீஸ் போகுது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர் கொடைக் மதுரை பழனியில் ஷூட் பண்ண ஒரு படம் லவ் இருக்குது நிறைய இமோஷன்ஸ் இருக்குது இதுக்கு மேல நான் எதை சொன்னா சாந்தகுமார் சரி என்ன கொண்டுவாரு பட் நீங்க பார்த்து சொல்லுங்க மேம் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் குமார் பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்ணுறாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை சார் இப்போதான் சொன்ன இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன் நீங்கள் சொன்னீங்களா இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலேயும் இல்லை நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் நல்ல ப்ரொடியூசர் ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் சொன்னாரு நீங்க வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணணும்ட்டு அவர்கிட்ட கேட்டா ஆமாம் அவரோட அசிஸ்டன்ட் டிரெக்டர் ஒர்க் பண்ணணும் உங்களுக்கு படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா இல்ல சார் இல்ல அவரோட அவரோட படங்களே ஏன்னா அவர் கமல் சாரோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரம்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அஸ்டன்ட் ரைக்டரை வேலை பார்க்கறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அசிட்டர் நான் வந்துடுறேன்னு பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கும் ஒரு ஷார்ட் வச்சார் வைக்கிறோமில் ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது வாண்டரில் பார்த்தேன் ஐ திங்க் தட் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபீலிங் சார் அஜயம் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் அவங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா எப்படி ரசிகைகளா குறிப்பாக பெண் ரசிகர்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுறேன் அது கேரக்டர் சார் நேரில் ரொம்ப ஃபாஜ்டாக இருந்திருக்கேன் என் சின்ன வயசுலேருந்து அப் போயிட் சம் பியூட்டிஃபுல் ஒண்டர்ஃபுல் உமன் பாட்டியாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் அம்மாவோட சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் கசன் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் ஸோ அவங்க எல்லாருமே என் ரியல் சைடு பார்த்துருக்காங்க ஸோ இல்லை அப்படிலாம் அர்ஜுன் சார் பக்கா வில்லன் ரோலில் அவங்கள பார்த்துட்ருக்கோம் ம் ரொமான்டிக் மேம் மேம் சாரி இதுன்னு ரச இருக்கும் ரொமான்ஸ் இருக்கு ஸோ அனிதில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது ரசவாதியில் நிறைய ரொமான்ஸ் இருக்கும் ப்ளீஸ் நீங்கள் படம் ரிலீஸ் ஆனதுக்கு வரும் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் ஓகே இல்லையான்னு சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு தெரில நீங்கள் தான் பார்த்து சொல்லலாம் சார் சினிமாக்காக டெய்லியா மெனக்கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்க ஐ திங்க் கேரக்டர் பை கேரக்டர் மேம் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டிரெக்டர்ஸ்ட்ட கேட்டு அவங்க என்ன இன்னும் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார் இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங்ல வேர்ல்ட் சினிமா சார் அது மட்டும்தான் தான் பண்ணுறேன் சார் அர்ஜுன் நிறையா பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியரில் வந்து பெரிய பெரிய ஆர்டர்ஸ்டாக ஒர்க் ஒர்க் பண்ற சான்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு ஃபார்ச்சுனேட் கிடைச்சிருச்சு அடுத்து நீங்க நீங்க போறதெல்லாம் நியூ கமர்ஸ் அந்த இருக்கும்ல அது எப்படி அப்ரோச் பண்ண போறீங்க ஒன்னு இல்ல சார் சார் லைக் யூ பி ஒர்க்கிங் சம் சம் ஃபேன்டாஸ்டிக் அண்ட் பட் ஐ திங்க் இவர் கேட்டார் நியூ கேட்ட ஒர்க் பண்றீங்களானு க்டர்ஸ் ஐ டோன் சி மை செல் ஐ எம் ஸ்டில் லேர்னிங் எல்லா படத்துலையும் ஸோ ஐ அப்ரோச் எவ்ரி மூவி ஆஸ் அ நியூ கமர் ஓன்லி அண்ட் அவங்க ஏதாவது புதுசாக கொண்டு வாங்கள டு த ட டேபிள் ஸோ ஐ திங்க் ஐ வில் லேர்ன் அண்ட் அட்டாக் ஃப்ரம் தெம் பிகாஸ் அவங்க சொல்கிற விஷயம் தான் ஃபாலோ பண்ணுவேன் அது எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர் ஆகட்டும் ஆர் ஈவன் இஃப் இஸ் அ நியூ டெரக்டர் ஐ திங்க் ஐ வாண்ட் டு பி அ டெரெக்டர்ஸ் ஆக்டர் ஸோ அவங்க சொல்கிறது ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கைப்பிடிச்சு அப்படியே போயிடுறேன் சார் சார் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமர் வந்து நிறைய வந்து இது பண்ணுவாங்க வளர விடாத மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு அஞ்சு வருஷமா இப்போ தேங்க்ஸ் மீட் கொடுக்குற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க அதுக்காக தான் தேங்க்ஸ் மீட் சார் நான் வளர்ந்துருக்கேன் சத்தியமா தெரியல திஸ் தேங்க்ஸ் மீட் வாஸ் ஓன்லி பிகாஸ் நான் துபாயிலிருந்து ஐ வாஸ் வாட்சிங் மூவிஸ் இந்த தியேட்டர் சார் அண்ட் யாருமே நோமிலி ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தி ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் அத ஒன்ஸ் ஊ பிங் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் உங்களோட ஃபீட்பேக் ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் ஐ வுட் லைக் டு பிலீவ் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ் எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் இந்த தேங்க்ஸ் மீட் ஐ டோன்ட் சி மை செல்ஃப் எஸ் குரோன்ஸ் ஓ பீக் ரான் படிப்படி லேர்னிங் சார் எவ்ரி இஸ் எ லேர்னிங் பட் உங்கள் லாவே மீட் பண்ணி தேங்க் பண்ணணும் இருந்தேன் சார் அதனால தான் இன்னைக்கு இதை பண்ணுறேன் என்ன சார் கேட்கல என்ன ஃபேஸ் பண்ண சார் புரியல அதாவது புதுசாக வர நியூ கம்மர் அப்படிங்கிறப்போ ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில வர ப்ராப்ளம்ங்க உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஐ திங்க் எல்லாருக்குமே அப்படிதான் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் பட் ஐ திங்க் எல்லாமே ஒரு லேர்னிங் தானே சார் ஐ திங்க் இனிஷியலி நிறைய பேர் வாய்ஸ் பற்றி மட்டும்தான் பேசினாங்க பட் ஐ திங்க் மூவி ஆஃப்டர் மூவி அது ஹலிதாவோட லோனர்ஸ்லேருந்து அனிதிலேருந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் பட் இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸ் லேர்னிங் எல்லா படங்களில் நிறைய டேரக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் ஒரு லேர்னிங் தான் ஸோ நோ ரிக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேட்கல சார் சாரி இல்லை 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 ஆமாம் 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 சார் அப்படி இல்லை சார் எனக்கு மை ப்ரீவியஸ் மூவி தான் சார் நான் அப்படி யாரையும் நான் இப்போ தான் சார் ஸ்டார்டிங் ஸோ அப்படி போட்டியாக யாரும் பார்க்கல நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் நல்ல டெக்னிஷியன்ஸோட படம் பண்ணும் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணும் அவ்வளோதான் சார் வேற பேர் போட்டியாக யாரையும் அர்ஜுன் சார் நீங்கள் ஆல்ரெடி பேங்க் ஜாபில் இருந்திருக்கீங்க எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க இப்போ ஆக்டராக இருக்கீங்க இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அதுங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன் பட் த ஹாப்பியஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்ணுறது தான் மேம் ஐ திங்க் ஆக்டராக இருக்கிறது தான் வெரி வெரி ஹாப்பி தாயில் ஒரு கதை கேட்குறதா இருக்கட்டும் இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும் ஐ திங்க் ஐம் வெரி ஹாப்பி பீங் பார்ட் ஆஃப் மூவிஸ் இதுலேயே நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுறதுல ஒன்லி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்ணுறீங்களா இல்லை வர படங்களில் நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதனால் இவ்வளோ ரொம்ப கம்மியான படங்கள் பண்ணுறீங்க இல்லை மேம் நான் ஒரு ஒரு படம் தான் ஒரு டைம் ஒரு டைமுக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன் பட் நான் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணல அது அப்படின்னு வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இப்போதான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ எஸ் சார் அர்ஜுன் சார் சார் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் யாராவது இருக்காங்களா இல்ல சார் நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோயின்ஸோட ஒர்க் பண்ணிருக்கேன் இன்ஃபேக்ட் லோகேஷ்வர் படத்துல அன்ஃபார்ஜுல ஹீரோயின்ஸ் அவர் ஆஃபர் பண்ண மாட்டாரு பட் இல்ல துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்துல டானியா ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஷிவாத்மிக்கோட ஒர்க் பண்ணி முடிச்சேன் ஸோ லிஜோ மாலோட ஒர்க் பண்ணேன் ஆல் தம் வை நைஸ் ஆக்டர்ஸ் சார் அவங்களோட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் ஹோப்ஃபுல்லி அவங்க எல்லாரோடையும் மறுபடியும் கலவரேட் பண்ண ஐ ஹாப்பி சார் இல்ல இல்ல அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோயினோட மூலமாக கேட்டாரு அவங்க யாராவது உங்க கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஏன்னா நீங்க சொல்ல விரும்பல அதனால தான் இப்படி கேட்கிறேன் அது எல்லா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் ஆசோ அவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்கன்னு நம்புறேன் தெரியல அது நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க சார் இல்ல கனராஜி வந்து இப்ப நடிகரா மாறிட்டாரு இனிமேல் ஆல்பம் பாத்திருப்பீங்க அந்த நடிப்பு அந்த ரொமான்ஸ் எப்படி இருந்தது அவர் ஹீரோவா நடிப்பாரோ அவங்க பார்வையில தெரியல சார் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் பட் இல்ல பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு அவராக இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லு மச்சி பார்த்து சொல்லுங்க ரொம்ப பிடிச்சிருந்தா ஆக்சுவலி மீன்ஸ் அவரு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் நான் எதிர்பார்க்கல ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாட்ல அவர் நடிச்சிருந்தாரு அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தாரு சோ டு சி இந்த சைட்ல அவர் பார்க்கும்போது இஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி பட் இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரியல கேட்டுதான் பார்க்கணும் பட் ஐ டோன் திங்க் ஷோ சார் ஐ திங்க் அவர் இப்போ

ப்ளஸ் என்ன மைனஸ் நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான் ஸோ எந்த மேடையிலும் நான் எப்போவுமே அவரோட பேர் அண்ட் தேங்க்யூ சொல்கிறதுக்காகட்டும் நான் அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன் ஏன்னா ஐ திங்க் கைதியிலிருந்து தான் இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கப்புறம் திருப்பி மாஸ்டர்ல வந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சிக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வேறு கூப்பிட்டுருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் அவரும் அப்படி தான் அந்த காரும் டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டோர்ஸ் அண்ட் இப்போ மதுமித்தாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோர் பட் லோகேஷையும் அடிக்கடிக்கு வருதுன்னா ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவரால் அவரால் தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார் மூவிஸாக இருக்கட்டும் ஈவன் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக அவரை ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ அட்நால் தான் லோகேஷ் அண்ட் சாரி சார் உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டினு சார் இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க ஏன்னா அந்த டைமில் ரொம்ப குண்டாக வேலை இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது பட் இல்லை சார் அதுக்கப்புறம் ஐஸ்டாங் ஏன்னா ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டாக இருந்தாங்க இருந்தாங்க ஸோ அங்கேருந்து தெர் வாஸ் அ ஓகே சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும் சொல்லி அண்ட் இப்போ ஐ திங்க் தி ஆடியன்ஸ் அண்ட் சர்டன் பீப்புள் ஃப்ரம் அவங்க அப்ரிஷியவ் இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி நான் ஒரு பிளெஸிங்காக தான் பார்க்குறேன் திங்க் இட்ஸ் அ பிளெஸிங் ஹோப்பிங் பீப்புள் கண்டினியூ லைக் வாய்ஸ் அண்ட் லிட்டில் பெர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கைதியில் வர அந்த போதை அதுக்கப்புறம் மாஸ்டர் இந்த மாதிரி தான் வருது உங்கள் வாய்ஸை வச்சு தான் அது அந்த சூஸிங் பண்ணுறாங்களா கேரக்டர் வாய்ஸ் உங்களை இல்லை உங்களை இவரு தான் கரெக்டாக இருக்கும் ஆக்ட் இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் ஏன்னா உங்கள பின்தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜெனரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சுட்டாங்க சோ அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல சார் இல்ல சார் ரசவாதியில சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வெங்கட் படத்துலயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் ஈவன் போர் இன் இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பர்சனலில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜில் ஒரு பாட்டாக இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ்காக செலக்ட் பண்ணாலும் எனக்கு தெரில ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வாலண்ட்ரபுளான கேரக்டர் பட் ஐம் கிரேட்ஃபுல் ஹலிதாக்கு ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க விஷால் எங்களோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமாக இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க அதில் அதுதான் அப்படிலாம் எதுவுமே இல்லை லவ் ஸ்டோரி லவ் இருக்கு இமோஷன்ஸ் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்தில் சார் ஒரு டேரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான் அவரை எப்படி சமாளிச்சிங்க எப்படி ஒரு டைரக்ஷன் நடிச்சிங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன் அவர் அவரை நான் சம்பாதிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவ்வளோ ஒர்க் பண்ணதான் மௌன குரு அண்ட் மகமுனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அண்ட் கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன் ஸோ அதுக்கு தான் வெயிட்டிங் சார் அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேரு அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன்னு சொல்லி நேரம் நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் நல்லா நற்பணி பண்ற ஆரம்பிக்கிறவன் வந்திருப்பாங்களே வல்லியா இல்ல சார் அப்படி அந்த ஐடியா இல்ல இல்ல சார் அப்படி எல்லாம் எதுவும் அஜித் ஸ்டைலா ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கம்பெனில வர்க் பண்ணிருக்கேன் பட் இல்ல அப்படி எல்லாம் எதுவும் இல்ல சார் கண்டிப்பா சார் நான் ஏதோ ஒண்ணு நல்லா வந்ததுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன் கண்டிப்பா சார் அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட் கதையோட ரெக்குவயர்மெண்ட் டிரெக்டர் கேட்டானா கண்டிப்பா சார் ஃபார் ஷோர் கண்டிப்பா பண்ணுவோம் அது ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் சட்டையர் ஹியூமர் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் அகெயின் திருப்பி இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் விஷால் வெங்கட் நேராக இந்த ஃபிரெஷ் மீட் முடிச்சு கால் வரும் ஸோ பட் இல்லை இட் பி என் என்டர்டெய்னிங் ஃபிலிம் கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும் கைதி டூக்கு நானும் வெயிட்டிங் கார்த்திக் சரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் சரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல உயரோட வந்ததுனால மேபி கைதி இருக்கலாம் பட் அவர் கூப்பிட்டாரு கண்டிப்பாக போர்னு ஒரு படம் வந்துச்சு எல்லாமே வயலன்ஸ் அதிகமாக இருக்கு அந்த படத்தில் தேர்வு செஞ்சு நடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார் இல்லை சார் இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல டிரெக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அண்ட் எந்த நியூ கமர் ஆர் எனி அந்த ஆக்டர் லோகேஷ் சார் அவர் பிஜோய் நம்பியார் இவங்கெல்லாம் கூடும்போது தேர் ஆல் பிரில்லியன் டெக்னீஷியன்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் அவங்களோட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார் பட் அகேன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை நான் தான் காம் கேரக்டர் அதில் பிரபுவோட கேரக்டர் கைதியிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவன் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான் ஒரு லைக்கபுள் நெகட்டிவ் ஷேட் ஒன்றான அன்பு கேரக்டர் பட் அநீதி ஆஃப்கோர்ஸ் இருந்தது பட் அகேன் ஒரு நேஷ்னாவுட் ஒர்க் பட் நீங்கள் டிரெக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட்

அர்ஜுன் சார் நீங்க தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிற முக்கியமான பீப்புள்ஸ் யாராவது பயன்படுத்திக்கலாம் யாருக்கெல்லாம் சொல்லணும்னு ரொம்ப பெருசா இருக்கு மேம் பட் எல்லா தேங்க்யூ சொல்றேன் எகன் சார் நீங்க சொன்ன மாதிரி லோகேஷ் சார் விக்னா சார் மதுமிதா வசந்தபாலன் சார் ஹலிதா ஷமீம் சாந்தகுமார் சார் விஷால் வெங்கட் ஒர்க் பண்ணியார் ஆல் தி ப்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் எஸ் ஆர் பிரபு சார் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த ஏன்னா அது ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதன் சார் அலாட் ஆஃப் பீப்புள் அண்ட் அவங்க எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ ஏன்னா லைக் ஐஎஸ்எட் டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் அண்ட் இஃப் தெர் இஸ் எனி ஃபீட்பேக் நீங்கள் ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க ஸோ ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி உங்களை டிஸப்பாயின் பண்ண மாட்டேன் அண்ட் ஐ கீப் கீப்பிங் யோர் குட் பெர்ஃபார்மென்சஸ் அண்ட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இருப்பேன் நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ டு சப்போர்ட் அண்ட் ஷாவ் யோர் பிளெஸிங்ஸ் அண்ட் இஃப் பாசிபிள் யூட் இல்புல் ஆஃப் யூ அர்ஜுன் சார் அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நல்லா சாமிங்கான ஃபேஸு நான் சொன்ன மாதிரி நல்ல வாய்ஸு நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க ஆக்ஷன்லயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்சம் நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லயே நிறைய அவ்வளவு வன்முறை இருக்கு சார் இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் அப்ல ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார் தேங்க்யூ சார் சார் இல்லை சார் நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் பண்ண ஆமாம் சார் இல்லை சார் நான் பர்சனலாக அப்படி எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்ல நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் இந்த சான்ஸ் தான் அப்படி தான் விக்னாஷ் சார் இன்ஃபேக்ட் என்ன கூப்பிட்டாரு கைதியிலையும் லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காசு பண்ணார் ஸோ நான் பர்சனலாக ரிஜெக்ஷன்ஸ் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் மேபி நான் அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பர்ஃபார்ம் பண்ணலை ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறாங்க